உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியருடைய குரலாக ஒலித்து கொண்டு வருகிறது. அந்த விதத்திலே இன்றும் நான் உங்களோடு ஒரு சில விஷயங்களை பற்றி பேச இருக்கிறேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை மட்டுமல்லாமல் இந்த சமூகத்திலே நடக்கின்ற விஷயங்களை பற்றியும் ஒரு சில நேரங்களிலே அது பேசி வருகின்றது. அந்த விதத்திலே இன்று நான் உங்களோடு பேச இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் மர்ம நபர்களால் அவர்கள் கொலை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் பேச இருக்கின்றேன். முதலாவதாக ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு தலைவர், அதுவும் இந்த ஆளுங்கட்சியினுடைய அலையன்ஸ் பார்ட்னர் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு தலைவரை இந்த அளவுக்கு அவர்கள் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு எப்படி ஒரு தைரியம் வருகிறது என்பதை பற்றி நாம் எண்ண வேண்டும். இந்த காவல்துறை யாருடைய கையில் இருக்கிறது என்றால் முதலமைச்சருடைய கையில் தான். முதலமைச்சருடைய கையிலே இருக்கின்ற இந்த காவல்துறை மீது இந்த மக்களுக்கு, இந்த வெறி செயலை செய்யக்கூடிய மக்களுக்கு துளி அளவு கூட பயம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு காவல்துறைக்கு இதுதான் இந்த முதலமைச்சரினுடைய தலைமை இருக்கிறது என்பதை நினைக்கும் போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. கொலை செய்வதால் என்ன யாரும் எதுவும் செய்ய முடியாது என்கிற எண்ணம் இங்கே இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய தலைமையில் உள்ள முதலமைச்சரை உடைய தலைமை இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறது. மிக மிக வருத்தமான ஒரு சூழ்நிலை. இங்கே தவறு செய்கிறவர்களுக்கு, கொலை செய்கிறவர்களுக்கு, குற்றம் செய்கிறவர்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு கொஞ்சம் பயமே இல்லாத நிலையிலே இருக்கு. எப்படி இது இருக்கிறது? கடந்த 5 ஆண்டுகளாக நீங்கள் எடுத்து பாருங்கள், கொலை செய்தவர்கள் எத்தனை பேர் வெளியே இருக்கிறார்கள். கோர்ட்டிலே போய் அவர்கள் ஜாமீன் வாங்கி வெளியே வருகிறார்கள், திரும்பவும் அவர்கள் கொலை செய்கிறார்கள். இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு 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 நிர்வாகத்தை இந்த முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைக்கும் போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. எதற்கு நீங்கள் இந்த உங்களால் முடியாவிட்டால் உங்களுடைய பையனிடம் கொடுத்து விட்டு போய்விடுங்கள். உங்களுக்கு வயசாகிவிட்டது என்றால் உங்களால் முடியாவிட்டால் இந்த காவல்துறை நிறைய துறைகளை நீங்கள் பார்க்க வேண்டிய கட்சியினுடைய தலைவராக இருக்கிறீர்கள்.
நீங்கள் நிர்வாகத்திலே பல விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீர்கள். உடல்நலம் உங்களுக்கு குறைவாக இருக்கிறது. உங்களால் முடியாவிட்டால் தயவு செய்து நீங்கள் உங்கள் பையனிடம் கொடுங்கள். நல்ல நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒருவரிடம் கொடுங்கள். அதை விட்டுவிட்டு கொலை செய்கிறவர்கள் எல்லாம் வந்து அவர்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணி இந்த சமூகத்திலே அவர்கள் எல்லாம் திரும்பவும் வந்து அந்த குற்றங்களை அவர்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கும் போது இந்த காவல்துறைக்கு மேலும் ஒரு தவறு செய்வதற்கு ஒரு பயமே இல்லாத ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டிலே நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் என்பதை நினைக்கும் போது மிக்க மிக்க வருத்தமாக இருக்கிறது. நான் முதலமைச்சர் அவர்களை நான் அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உங்களுக்கு உடல்நலம் சரியில்லை, உங்களால் இந்த நிர்வாகத்தை பண்ண முடியவில்லை, இந்த சட்ட ஒழுங்கு நிர்வாகத்தை பண்ண முடியவில்லை, நீங்கள் அந்த துறையை மற்ற ஒரு மனிதரிடம் கொடுத்து விடுங்கள், மந்திரியிடம், உங்களுடைய பையனிடமே கொடுத்து விடுங்கள். அதை விட்டு விட்டு இங்கே கொலை செய்கிறவர்கள் எல்லாம் ஜாமீனிலே வெளியே வந்திருக்க அவர்கள் திரும்பவும் கொலை செய்கிறார்கள். தயவு செய்து உங்களை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், கடந்த 5 ஆண்டுகளாக கொலை செய்தவர்கள், கொலை குற்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரையும் ஜெயிலிலே நீங்கள் பிடித்து போடுங்கள். அதை விட்டுவிட்டு நீங்கள் இங்கே என்ன நடக்கிறது என்றே தெரியாத ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் வயசான காலத்திலே உங்களுக்கு முதலில் சரியாகவும் காதும் கேட்காது, சரியான ஒரு நிலையில நம்ம வந்து புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை இருக்க முடியாது. அப்படி வயசாகும் போது உங்களால் முடியாவிட்டால் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய பையனிடம் கொடுத்து விடுங்கள். அதை விட்டு விட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரையே வந்து கொலை செய்யக்கூடிய அளவுக்கு எப்படி இந்த தைரியம் வருகிறது? தமிழ்நாட்டினுடைய நிலைமையை நினைக்கும் போது மிக மிக வருத்தமாக இருக்கிறது. மண் திருடுவனை எல்லாம் நீங்க மந்திரியாக்குகிறீர்கள். இதை விட எவ்வளவு தூரத்துக்கு தம் மக்களை என்ன நினைக்கிறீர்கள் நீங்கள்? மண் திருடுவரை நீங்க மந்திரியாக்குறீர்கள். அப்படி என்னால் இந்த மக்கள் மத்தியில என்ன உங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டினுடைய சமூகத்தை உருவாக்குவதற்காக அன்னைக்கு காமராஜர், கக்கன் போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய உழைத்து இந்த சமூகத்திலே வந்து குடியில்லாத ஒரு சமூகத்தை வைத்திருந்தார். காந்தியை எதிர்த்து வந்த அவர்கள் இங்கே ஆட்சியை பிடித்த பிறகு நீங்கள் வந்து அந்த திரும்பவும் வந்து மதுவை கொண்டு வந்து இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் எல்லாம் பிரச்சனைகளிலே அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து இன்னைக்கு ரோட்லேயே நிறைய பேர் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்படி சமூகத்திலே அதை பற்றி பேசுவதற்கு இங்கே நாதியே இல்லை. நிறைய சமூக தொண்டாளர்கள்லாம் இருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்படுகிறேன். ஆனால் இன்னைக்கு நான் உங்களோடு பேசுகின்ற இந்த விஷயம் ஒரு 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 கடுமையான விஷயமாகவே நான் பார்க்கிறேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் இதை மாதிரியான ஒரு விஷயங்களை எல்லாம் இதுவரைக்கும் நாம் பேசியது. ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு தவறு நடக்கிறது என்றால், ஒரு கொலை செய்யக்கூடிய அளவுக்கு தைரியம் வருகிறது என்றால், இந்த சட்டம் மீது அவர்களுக்கு எந்த ஒரு மரியாதை இருக்கிறது? எதுவும் செய்யலாம், எந்த தவறும் செய்யலாம், யாரும் நமக்கு வந்து தண்டனை தருக்க மாட்டார்கள் என்கிற எண்ணத்தை எப்படி இந்த சமூகத்திலே நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள்? அதற்கு இந்த முதலமைச்சர், இந்த நீதிமன்றம், இந்த நீதிமன்றத்திலே கொலை குற்றவாளிகளுக்கு எளிதாக நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஜாமீன் கொடுக்கிறீர்கள்? காசை வாங்கி கொண்டு காசை கொடுக்கிறீர்கள். எவ்வளவு ஒரு தவறை இந்த சமூகத்திலே செய்கிறீர்கள்? இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு தவறு நடந்திருக்கிறது என்பதையெல்லாம் நினைக்கும் போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. இதெல்லாம் எப்படி வருகிறது? காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் கொலை குற்றத்திலே ஜெயிலுக்கு இருந்தவர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி போடுகிறது. அதே போல கொலை குற்றத்திலே ஜெயிலில் இருந்தவருக்கு எம்பி சீட்டு கொடுத்து இந்த பிஜேபி பிரதமரே வந்து அவருக்கு வந்து பிரச்சாரம் செய்கிறது. தமிழ்நாடு எங்கே போய் கொண்டு இருக்கிறது? இப்படி வந்து தவறான ஒரு செயலிலே ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வாங்கியவர்களுக்கு அவர்களை நீங்கள் தலைவராக கொண்டு வர வந்து தவறான வழியிலே தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நினைக்கும் போது மிக்க வருத்தம். இதை எப்படி நாம் சரி பண்ணுவது? ஐயா தமிழருவி மணியன் கூட எங்கோ செல்கிறோம், எங்கே செல்கிறோம் நாம் என்கிற தலைப்பிலே அவர்கள் இதை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறார். இந்த நேரத்திலே நான் நண்பர்களுக்கு, இந்த தமிழ் சமூகத்தினுடைய அக்கறையில் உள்ள மக்களுக்கெல்லாம் நாம் சொல்லுவது என்னவென்றால், நீங்கள் ஒரு நல்ல தலைமையை நீங்கள் உருவாக்க நீங்கள் முயற்சி செய்ய. அந்த நல்ல தலைமை என்றால் ஒழுக்கமானவர்களை, தயவு செய்து ஒழுக்கமான நல்லவர்களை. இப்பொழுது எவ்வளவோ படித்தவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது ஓரளவுக்கு நமது மக்கள் சமூகத்திலே கொஞ்சம் பணம் உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஒரு நல்ல தலைமையை நாம் உருவாக்க வேண்டாமா? இப்படி ஒரு தவறான ஒரு தலைமையை தமிழ்நாட்டிலே உருவாக்கி வைத்து இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கட்சியிலும் அந்த தவறான தலைமையை உருவாக்குகிறார். இதெல்லாம் நினைக்கும் போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. எப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நாம் வந்தோம்? இதை எப்படி நாம் சரி பண்ணுவது? அதனால் குற்ற செயல்களிலே ஈடுபடுகிறவர்களுக்கு சரியான ஒரு தண்டனையை, கடுமையான தண்டனையை தமிழ்நாடு காவல்துறையும் இந்த நீதிமன்றம் வழங்க வேண்டும். அதற்கு முதலமைச்சர் அவர்களும் துணை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். முதலமைச்சர் அவர்களே, உங்களால் இந்த துறையை, நீதித்துறையை, இந்த காவல்துறையை, உங்களால் இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு துறையை பாதுகாக்க முடியவில்லை என்றால் நீங்கள் தயவு செய்து நீங்கள் மற்றவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்து விடுங்கள். தமிழ்நாட்டிலே இன்னைக்கு எந்த ஒரு கொலை குற்றத்திலே சாட்டப்பட்டு அவர் ஜெயிலுக்கு சென்றவரும் ஜாமீன் கொடுக்காதீர்கள். அந்த அந்த விசாரணை முடியும் வரைக்கும் அவர் ஜெயிலிலே இருக்கட்டு என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய ஒரு வருத்தத்திலே தமிழக மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கும்போது மிக மிக வருத்தமாக இருக்கிறது. நான் முதலமைச்சர்களுக்கு நான் இரண்டாவது இதை சொல்லுகிறேன். இந்த குடி விஷயத்திலே நமது தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலே ஒரு வருத்தத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்று எனக்கு தெரியவில்லை. தயவு செய்து ஒரு நாள் இரவு நீங்கள் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை வந்து வந்து பாருங்கள். அங்கே உள்ளவர்களை எல்லாம் பாருங்கள். தயவு செய்து அங்கே படுத்திருக்கிறவர்கள் எல்லாம் பாருங்கள். அவர்களுக்கு தான் நீங்கள் முதலமைச்சர். நீங்கள் முதலமைச்சர் என்பது 5 ஆண்டுகள் தான். நீங்களும் அந்த படுத்திருக்கிறவர்களுக்கு சமமானவர் தான். அனைவரும் சமமானவர் தான். ஏதோ உங்களுக்கு பதவி வந்து விட்டதுன்னா ஊரே உங்களுக்கு எழுதி போய் கொடுத்து விட்டார்கள் என்பது போன்ற ஒரு எண்ணத்திலே எதையும் செய்து விடலாம் என்று ஒரு எண்ணத்தை எல்லாம் தயவு செய்து நீங்கள் விட்டு விடுங்கள். இந்த கடைக்கோடியில் இருக்கிற ஒரு மனிதனும் முதலமைச்சருக்கும் சமமானவர் தான் இந்த சமூகத்திலே. அதுதான் இந்த சட்டமும் இந்த நம்மளுடைய அரசியல் அமைப்பும் சொல்கிறது. இந்த 5 ஆண்டிற்கு நீங்கள் வந்து பதவி கிடைத்து விட்டதால் எதுனாலும் செய்து விடலாம், இந்த ஊரே உங்களுக்கு எழுதி கொடுத்து விட்டார்கள் என்கிற போகிற ஒரு எண்ணத்தை எல்லாம் தயவு செய்து நீங்கள் கைவிடுங்கள். உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை காப்பாற்றுங்கள். உங்களை அப்படி காப்பாற்ற முடியாவிட்டால் உங்க பையனிடம் கொடுத்து விடுங்க. நல்ல செயல்படக்கூடிய ஒரு, ஏன்னால் வயதான பிறகு உங்களால் நிறைய கஷ்டங்கள்லாம் வரும். ஆனால் வந்து உங்களால் முடியாது. தயவு செய்து ஏன் போட்டு இந்த சமூகத்தில் இவ்வளவு பெரிய கஷ்டங்களை எல்லாம் உருவாக்குறீங்க? சரியான ஒரு நிர்வாகம் இல்லாத காரணத்தால். அன்போடு நான் முதலமைச்சர் அவர்கள் நான் சொல்வது, நீங்கள் இந்த காவல்துறையெல்லாம் நீங்கள் தயவு செய்து உங்களுடைய பையனிடம் கொடுத்து அவரை நல்ல முறையில பார்க்க சொல்லுங்கள் என்று இந்த நேரத்திலே வேண்டி, சமூகத்திலே தன்னார்வ தொண்டாளர் தொண்டு செய்கின்ற மக்களுக்கு நான் சொல்வது, நிறைய மக்கள் இன்னைக்கு ரோட்டோரங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்து விட்டது. அவர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் நாம் பார்க்க வேண்டும். அவர்களுக்கு நாம் ஷெல்டர் ஹவுசஸ் எல்லாம் அமைத்து அவர்களையும் நாம் இந்த சமூகத்திலே வாழுகின்ற வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ வேண்டும். ஒரு மரியாதைக்குள்ள வாழ்க்கையை அவர்கள் வாழ வேண்டும். அதற்கான வழியை நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று இந்த தன்னார்வ தொண்டர்களுக்கும் தொண்டு நிறுவனங்களுக்கும் நான் இந்த நேரத்திலே வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.